நண்பர்களுக்கு வணக்கம். நான் 2000-லிருந்து 2005 வரை டுட்டோரியல் சென்டர் மற்றும் டியூஷன் சென்டர் வைத்திருந்த போது என்னுடைய மாணவர்களுக்காகவும் இளைஞர்களுக்காகவும் பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்காகவும் நான் எழுதிய முதல் நூல் தயங்காதே உன்னால் முடியும். கிட்டத்தட்ட 22 ஆண்டுகள் கழித்து தற்போது மீண்டும் என்னுடைய மாணவர்களுக்காகவும் நண்பர்களுக்காகவும் அந்த நூலை இரண்டாம் பதிப்பாக தற்போது பதிப்பித்து வெளியிட்டிருக்கிறேன். இது உங்களுக்காக. இந்நூலானது நான் படித்த பல்வேறு நூல்களிலிருந்து எடுக்கப்பட்டதும் மற்றும் என்னுடைய அனுபவத்தையும் சேர்த்து தொகுப்பாக ஒரு கட்டுரையாக இங்கே நான் வழங்கியிருக்கிறேன். அதில் முதல் தலைப்பு ஒரு மலரின் சூளுரை கவிதையோடு என்னுடைய கட்டுரையை நான் தொடங்கியிருக்கிறேன். இளைஞனே, இளைப்பாறியது போதும், சற்று விழித்துக்கொள். உலகமே உனக்காகத்தான், விடியல் வெகு தொலைவில் இல்லை. விடை கொடு சோம்பலுக்கு, உயிர் கொடு உணர்வுகளுக்கு. காலையில் பூத்து மாலையில் மடியும் எம் மலர் கூட்டங்களைப் பார். வாழ்வது சில மணி நேரமே இருந்தும் எத்தனை மகிழ்ச்சி எங்கள் வாழ்நாளில். அதிகாலையில் மலர்ந்து அழகழகாய் சிரிக்கிறோம். தேன்களை சுரந்து பல வண்ணங்களாய் மிளிர்கிறோம். எப்படி இருந்தும் நாங்கள் மடிவது மாலையிலே. அதற்காக நாங்கள் கலங்கியதில்லை காலையிலே. மனிதர்களின் கண்கள் எங்கள் மீது விழுந்துவிட்டால் கோபமானவர்களும் சாந்தமடைகிறார்கள். நீங்கள் ஏன் கோபப்படுகிறீர்கள் தங்கள் எதிரிகளைக் கண்டு? கோபமே நம்மை கொல்லும் ஆயுதம். உச்சி நேர வெயிலிலும் உற்சாகமாக நாங்கள் சிரிக்கிறோம். சூறாவளியே வந்தாலும் நாணல் போல வளைகிறோம். கனமழை பொழிந்தாலும் காதலாக நிற்கிறோம். இன்னல்கள் வாழ்வில் இருக்கத்தான் செய்யும். அதை ஏற்றுக்கொள்பவனே தலைநிமிர்ந்து நிற்கிறான். ஏற்க மறுப்பவனோ தலை சாய்ந்து மடிகிறான். இளைஞனே, நீ சக்தி படைத்தவன், தொடர்ந்து சாதிக்க பிறந்தவன், உண்மையில் உழைக்க வந்தவன், ஊர் போற்ற மகிழ்ச்சி காண்பவன். தடைகளை உடைத்தெறி, தரணியே தலைவணங்கும். பயத்தை தீயிலிடு, பலத்தை தோளிலிடு. யாரோ சிலர் சாதிக்கின்ற போது உன்னால் ஏன் முடியாது? சற்று யோசித்துப் பார், உன்னால் முடியும். இந்நூலில் நான் குறிப்பிட்டுள்ளது அனைவருக்குமான கருத்தாகத்தான் இருக்கும். குறிப்பாக நான் ஆசிரியர் என்பதால் மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் கற்பித்தல் செய்யும் ஆசிரியர்களுக்கும் உறுதுணையாக இருக்கும் வண்ணம் இதனை எழுதியிருக்கிறேன். இந்த ஆண்டு 2025 தொடக்கத்தில் ஜனவரி மாதத்தில் இரண்டு கவிதை தொகுப்பு நூல்களை வெளியிட்டிருக்கிறேன். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.